அண்ணன் உள்ளிட்ட அவையொரு அனைவர்களுக்கும் என் வணக்கம் சூழ்நிலையில் இந்த கூட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் குமரி மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றி பூமியே நம் சாமி அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வருது நம்மால்வார் ஐயா சொன்ன வரிகள் தான் எனக்கு ஞாபகம் வருது பூமி என்பவள் நம் தாய் போல அந்த தாய்க்கு நம்ம இன்னைக்கு என்ன கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு வந்து திருப்பி கிடைக்கும் அதுதான் அவர் சொன்னது நல்லது கொடுத்தோம்னா நல்லது கிடைக்கும் கெட்டது கொடுத்தோம்னா கெட்டது கிடைக்கும் இன்னைக்கு இப்போ இருக்க நிலைமையில் நிறைய நோய்கள் வந்து உருவாயிருக்கு அப்படின்னா அது ஏன்னா அண்டத்தில் உள்ளது தான் வந்து பிண்டத்திலும் இருக்கும் நம்ம அண்டத்திற்கு இந்த பூமிக்கு என்ன கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு திருப்பி வரும் அண்டத்தை இந்த பூமியை அழித்தால் நீ அழிவ பூமி அப்படிங்கிறப்போ ஒரு பாடல் அமுதவானன் எழுதுன ஒரு பாடல் எனக்கு ஞாபகம் வருது ஆழம் குருவிகளான்னு எவ்வளோ பெரிய கட்டிடங்கள் எழுந்தாலும் அது இடிஞ்சு அங்கே ஒரு மரம் தான் முளைக்கும் அப்படின்னு சொல்றாங்க நீ எத்தனை கட்டிடம்னா கட்டு ஆனால் இயற்கையை அழிக்கணும்னு நினச்சிச்சின்னா கண்டிப்பாக அது அழிக்கும் அதே போல எத்தனை பேர்கள் வந்தாலும் இங்க பூமி வாழ்றதுக்கு இடம் கொடுக்கும் சின்ன சின்ன பூச்சிக்கு கூட பூவா பூத்து தேனை கொடுக்குங்கிறாங்க இவ்வளவு பத்தியும் எந்த ஒரு கட்சியாவது இதுவரைக்கும் பேசியிருக்கா எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ ஏதாவது பேசியிருக்கா உனக்கு என்ன ராஜா நீ கூட்டம் போட்டு சியர்ஸ் கேர்ள்ஸ் ஆடை விட்டுக்கிட்டு நீ வந்து சீட்டு கட்ட போட்டு விளாண்டுட்டு இருப்ப நாங்களாம் அப்படி இருக்க முடியுமா ஆனால் நாங்க பேசுவோம் எங்க அண்ணன் பேசுவார் கடந்த செப்டம்பர் மாதம் வந்து வேதாரண்யத்தில் அண்ணன் பேசினார் ஒரு எக்காலஜிக்கல் டீச்சர் ஒரு சயின்ஸ் டீச்சர் பாடம் எப்படி எடுப்பாங்களோ அந்த மாதிரி நாங்கள் ரசிச்சு கேட்டுக்கிட்டு இருந்தோம் அந்த அளவுக்கு இயற்கையை நேசிச்ச ஒரு தலைவன் பேசுறார் அதே மாதிரி இயற்கையும் அண்ணையும் மலத்தையும் நேசிச்ச அந்த அரசியல் எங்கள் அண்ணன் அந்த பேர் வேற யாருக்கும் பொருந்தாது ராஜா தமிழ்நாட்டில் எங்கள் அண்ணனுக்கு மட்டும்தான் பொருந்தோம் அந்த அரசியல் எங்கள் அண்ணன் வந்த மான தமிழன் ஒருவன் இந்த மண்ணையும் மக்களையும் காக்க கேள்வி கேட்டாரு இங்க நடக்கிற ஊழல்களையும் தன்னை சுத்தி நடக்கிற ஊழல்களை வந்து கேள்வி கேட்டாருங்கிறத அவரை படுகொலை செஞ்சிட்டீங்க நீங்க திமுக ஆட்சியில ஒன்னும் கொலை ஒன்றும் புதுசு இல்லை அம்மா லீலாவதி தொடங்கி தா கிருஷ்ணன் வரைக்கும் அது வந்து கொலை வந்து புதுசு கிடையாது ஏன்னா நல்லவனையோ படிச்சவனையோ இல்லை பண்பானவனையோ ஆட்சிக்கு வச்சுருந்தா உங்கள்ட்ட அதெல்லாம் எதிர்பார்க்கலாம் பூரா பிராடு பசங்க சட்ட பஞ்சாயத்து பண்றவன் ரவுடிசம் பண்றவங்க எல்லாம் ஆட்சியில் வச்சா இதான் நடக்கும் எங்களுக்கு தெரியும் திமுக ஆட்சியில சட்ட ஒழுங்கு சிரிப்பா சிரிக்கங்குறது நம்மளுக்கு தெரிஞ்சதுதான் ஆனா இந்த முறை எங்களுக்கு இழப்பு எங்களுக்கு பேர் இழப்பு இது நாம் தமிழர் கட்சிக்கு அச்சுறுத்தலா இது மறைமுகமான அச்சுறுத்தலா நாம் தமிழர் கட்சிக்கு அப்படி என்றால் இந்த அச்சுறுத்தல் தான் திமுகவின் முடிவுரை இந்த அச்சுறுத்தல் தான் திமுகவின் பலவீனம் பாவீங்களா ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு அவங்களுக்கு சமாதானமா போனீங்க சமாதானமா பேசுறேன்னு சொல்லி கூட்டிட்டு போய் ஒருத்தரை மன்னிப்பு கடிதம் எழுதி எடுத்துட்டு பேர் சேர்ந்து படுகொலை சேர்ந்திருக்கீங்க இது பச்சை துரோகம் இல்லையா நம்பிக்கை துரோகம் இல்லையா அது திமுகவோட அடையாளமே துரோகம் தான் இத பத்தி எல்லாம் எழுத வேண்டிய பத்திரிகையாளர்கள் மீடியா தி फोर्थ பில்லர் ஆஃப் தி டெமோக்ரசி டோன்ட் யூ ஃபீல் ஷேம் உங்களுக்கெல்லாம் எல்லாம் வெக்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா னு வந்து ஜனநாயகம்த்தோட நானாவது தூணா இல்ல கோபால தாங்கி பிடிக்கின்ற தூணா நீங்க எல்லாம் அப்படிங்கறது எனக்கு சந்தேகம் எழுது அப்படி மீடியா எவரால வந்து கேள்வி கேட்டா அந்த நியூ சவுண்ட் லைப் அந்த மாதிரி அடிக்குது இல்ல ஏற்கனவே வந்து பத்திரிகை ஆபீசில வெச்சு கொளுத்துனீங்களே அந்த மாதிரி கொளுத்துறது இந்த மாதிரி வேலை எல்லாம் பண்ணுவீங்க இந்த லட்சணத்துல நாடு இருக்கும்போது போது எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா எங்களுக்கு ஒரு கேடா இல்ல எங்களுக்கு ஒரு கேடான்னு கேக்குறேன் எங்களுக்கு அது தேவையா இல்ல நக்கீரன்னு ஒருத்தர் இருக்காப்ல நீ மூணு கண் என்ன ராஜா முன்னூறு கண்ணை கூட தோற ஏன்னா என்ன பிரோஜனா அம்மன் ஜல்லிக்கு பிரோஜனம் இல்ல நீ திமுக அறிவரு தான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் நான் என்ன கேட்டுக்கிறேன்னா நிர்மலா சீதாராமன் ஆளுநரெல்லாம் நீங்க அப்புறமேலு குறை சொல்லிக்கலாம் உங்க ஆட்சியில் நடக்கிற இந்த படுகொலைகளை எடுத்து அதற்கான நியாயத்தை பெற்றுக் கொடுங்க மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் உங்க விளையாட்டெல்லாம் கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு உங்க டேடி கிட்ட கொஞ்சம் சொல்லி சந்தி சிரிக்குது இங்க கொஞ்சம் பாருங்க டேடி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க ராஜா காவல்துறைக்கு வந்து உண்மையாவே மனசாட்சி இருக்கான்னு தெரியல நாளைக்கு உங்கள் பிள்ளைகளுக்கும் சேர்த்து தான் நாங்க பேசிட்டு இருக்கோம் இந்த கொலைகார கும்பலுக்கு தான் உங்க பிள்ளைங்களும் பிறந்து வளர போகுது அந்த தகப்பன இழந்த அந்த பிள்ளைகளும் அந்த தாயும் அவங்கள்ட்ட நான் முகத்தை கூட பார்க்க முடியாம நீங்க அவ்வளவு அவசரமா வந்து அதை புதைக்கிறீங்க அது ரொம்ப எங்களுக்கு வேதனை அளிக்குது மக்களாகிய நீங்கள் வந்து இது வந்து நாம் தமிழர் கட்சிக்காரவங்களை கொண்டாங்கன்னு இல்லாம மக்களுக்காகவும் மண்ணையும் நேசித்த ஒருத்தன் கேள்வி கேட்டால் அவன் கொல்லப்படுவான் அது உங்களுக்கு எச்சரிக்கை மக்களாகிய நீங்கள் ஒன்று கூடணும் அதே போல தமிழ்நாடு முழுவதும் இருக்க திருச்சபைகள் ஒரு கணத்தை ஒரு கணத்தில் அரைந்தால் மறு கணத்தை காட்டுங்கிற போதித்த இயேசு பிராணை வந்து நம்ம கும்பிட்ற சமாதானம் சொல்லிக்கிற அந்த தேவாலயத்தில் வைத்து இந்த கொலை படுகொலை வந்து நடந்திருக்கு நீங்கள் எல்லாரும் உங்களோட எதிர்ப்பை வந்து எந்த அளவுக்கு பதிவு செஞ்சீங்கன்னு தெரியல அனைத்து திருச்சபைகளும் உங்கள் எதிர்ப்பை வந்து வலுவா வலுவாக பதிவு செய்யணுங்கிறத நான் உங்களை அன்றாடி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் இன்னுமே நீங்க நம்பாதீங்க தீமுக்கா சிறுபான்மையினரை மேனர காப்பாத்துன்னு நீங்களா சிறுபான் மேனர பாதுகாவலா நாடா நீங்களா தயவு செய்து அதை நம்பாதீர்கள் அதனால உங்களோட எதிர்ப்ப வந்து வலுவா பதி பதிவு செய்யுங்க பூமியே நம் சாமி அப்படிங்கிற இடத்துல நம்ம பூமிய காக்க வந்த சேவியர் குமார் அண்ணன் போல ஒருத்தவங்களும் தட்டி கேட்ட ஒருத்தவங்களும் நம்மளுக்கு சாமி தான் விரைவில் ஒரு நாள் நாம் தமிழர் கட்சி வெல்லும் உங்கள் அனைவருக்கும் பாடம் சொல்லும் அதற்கு மக்களாகிய நீங்கள் அனைவரும் வரவிருக்கின்ற அனைத்து தேர்தலிலும் விவசாய சின்னத்தில் வாக்களித்து நல்ல எதிர்காலத்தை அமைப்பீர்கள் என்று உங்களை அனைவரும் வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அடுத்து